வணக்கம். வல்லிபுர ஆழ்வார் கண்ணன் கோவில். இந்த கோவிலிலே நேற்று தான் கொடியிறக்கம் எல்லாம் நடந்து கண்ணனும் ஓய்வெடுத்து அடியார்களும் ஓய்வெடுத்து இங்கு செய்த பணியாட்களும் ஓய்வு பெற்று ஒரு ஓய்வு நிலையிலே ஆலயம் இருக்கிறது. ஒருவருமே எல்லாருமே இப்போ 15 நாட்கள் சரியான வேலை கடுமையில் இருந்திருப்பாங்க. எல்லாருமே ஒரு ஓய்வு நிலை. அதுபோல் நான் வந்த நேரம் எல்லாம் ஓய்வு நிலையில் இருக்கிறது. மூடப்பட்ட நிலையில் தான் கண்ணன் மூலமூர்த்தி இருக்கிறார். காலிங்க நெத்தனம். புகைப்படம் எடுப்பது தடை என்று சொன்னால் கூட இந்த டைம் ஒருவரும் இல்லாதபடியாக இந்த ஆலயத்தை ஓரளவு எடுக்கக்கூடியதாக இருக்குது. பாருங்க, தெரியாதவர்கள் இந்த வல்லிபுர ஆழ்வார் வடமராட்சி பிரதேசத்தில் பிரபல்யமானதும் புகழ் பூத்த ஒரு ஆலயம் தான் இந்த வல்லிபுர ஆழ்வார் ஆலயம். இதிலே சிறப்பான விழா கடல் தீர்த்தம் பிரான் மாயவன் கற்கோவள கடலிலே நீராடுற கைங்கரியம் உலகத்திலே பிரசித்தி பெற்ற ஆலயமாக விளங்குகிறது. அடியார்கள் நிறைந்த அடியார்கள் யாழ் குடாநாடு அதைவிட வெளிப்பிரதேசங்கள் என்று இந்த அடியார் கூட்டம் இந்த 3 நாட்கள் உற்சவம், கடல் தீர்த்தம் அல்லது சமுத்திர தீர்த்தம் என்று சொல்லுவாங்க. கேணி தீர்த்தம். இன்றைக்கு கேணி தீர்த்தத்தன்று கொடியிறக்கம் நடந்து கேணி தீர்த்தம் முடிந்ததும் கொடியிறக்கம் இரவு நடைபெற இன்று இறுதி நாள் ஆஞ்சநேயர் மடை செய்ய சூழலில் அந்த எல்லாம் ஓய்ந்த நிலைதான் இன்று இருக்கிறது. இறைவனுக்கு ஓய்வு, அடியார்களுக்கு ஓய்வு, எல்லாருக்குமாக ஓய்வு கொடுத்துட்டு கண்ணன் உறங்கிக் கொண்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். உமாலட்சுமி, ஆண்டாள் என ஒவ்வொரு ஆக்கங்களுக்கு உதவத்தின் பின்புற வாசல். வாசலிலே தான் நாகதம்பிரான், லக்ஷ்மி, ஆண்டாள் தெய்வங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் உள் திக்கான நகர்வு. சனீஸ்வரன்.